ஸோ இந்த அரங்கத்துக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். ஸோ இங்கே வந்து இவ்வளோ உங்கள் வேலை இருந்தாலும் அதை வந்து வச்சுட்டு, ஏன்னா வந்து நம்ம பணத்தோட ரொம்ப முக்கியமானது டைம்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த விஷயத்துக்காக வந்திருக்கேன். அதுவும் முக்கியமாக நான் நிறைய பேருக்கு இன்றைக்கி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த புத்தகத்தை நான் ஆக்சுவலாக எழுதி ஆக்சுவலாக ஓரிரு வருடங்கள் இருக்கும். ஸோ இதை வந்து நான் ஏற்கனவே ஒரு நாவல் வெளியிட்டிருந்தேன். நாவல் கிடையாது ஆக்சுவலாக, இது வந்து அகெயின் நான் வந்து சைக்காலஜிஸ்ட், அதை முதல்ல சொல்ல விரும்புகிறேன். ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கவிஞர்கள். ஸோ இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரிலாம் இருக்கீங்க. இதுக்கு மத்தியில் நான் வந்து எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக படுது. ஓகே, மேபி பாசிட்டிவாக நான் யூனிக்காக எடுத்துக்கிறேன். ஸோ ஆனால் நீங்கள் அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி தான் தூய தமிழ் எதிர்பார்க்காதீங்க. எனக்கு தமிழுக்கு எனக்கும் ரொம்ப காதல் உண்டு. சின்ன வயசுலேருந்தே என்ன வந்து தமிழ் புலவர்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஆனால் அந்த அளவுக்குலாம் உங்கள் அளவுக்கு என்னால் தமிழ் உச்சரிப்பு அதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு புரிகிற மாதிரியான தமிழில் பேசுகிறேன். ஏன்னா இங்கே முனைவர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க, தமிழ் இலக்கியத்தை அப்படியே பயங்கரமாக எடுத்துக்கிட்டவங்களாம். ஸோ என்னால் நான் வந்து முக்கியமாக இந்த புத்தகத்தில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து அழகாக சொன்னார் அல்ஃப்ரெட் ஜோஸ். எனக்கு முக்கியமாக உங்களுக்கு நன்றிகள். ஏன்னா லா ரொம்ப லாஸ்ட் மினிட்ல நான் நோட்டீஸ் கொடுத்தாலும் ரொம்ப அவர் அருமையாக இந்த விஷயத்தை ஏற்றுக்கிட்டார். ஏன்னா இளைஞர்களுக்காக ஒருத்தருங்க பேசணும் அப்படின்னு நான் நினச்சதுனால தான் அவரை நான் சூஸ் பண்ணேன். அதுக்கும் மேலாக முக்கியமாக வந்து வாசகசாலை பதிப்பகத்துக்கு என்னுடைய முக்கியமான நன்றிகள். ஸோ அருண் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். ஏன்னா நான் இதை முதல்ல இந்த பயணிக்க ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அவர் இதை ஹேண்டில் பண்ணார். ஒரு ஒரு ப ஸ்டெப்லையுமே கரெக்டாக கொண்டு போனார். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் நிறையா பப்ளிஷர்கிட்ட பேசியிருக்கோம். என்னோட முதல் இது வந்து சன் பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் இந்த மாதிரி ஒரு போயிட்டுருக்கிற ஒரு பாதையில் வந்து இது ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சைக்காலஜிஸ்ட்னா நான் இப்போ மிக முக்கியமாக பண்ணிட்டு இருக்கிறது வந்து கவுன்சிலிங் அண்ட் சைக்கோதெரப்பி தான். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து நான் ஒரு எழுத்தாளர்னு சொல்லிக்கலாமா, என்னுடைய ப்ரொஃபைலை நான் போட்டிருப்பேன், நான் ஒரு ஒரு ஆத்தர் அப்படின்லாம். ஓ, நம்ம ஆத்தர் சொல்லலாமா சொல்லாமல் நினைக்கும் போது, யா நீ சொல்லிக்கலாம், ஒரு பத்து வருஷமாவே நம்மளும் புக் எழுதிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு ஆர்டிக்கல் மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சோம். நம்ம மனநிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உளவியல் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு ஆர்டிக்கலாக விகடனுக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்க எடுத்து ஒரு தொகுப்பாக வந்து இது குங்குமம் நாளிதழில் வந்த பிறகுதான் இப்படி ஒரு இதெல்லாம் நான் வந்து ஒரு பொறப்புன்னு தான் நம்ம சொல்லணும். ரொம்ப ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன் இந்த வாழ்க்கையில. ஸோ கடவுளுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன், என்னுடைய ஃபேமிலிக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். எல்லாத்துக்கும் என்னை வந்து ஊக்குவிச்சிருக்காங்க. ஏன்னா நான் பிஸியாக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்க போது கண்டிப்பாக இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டுமே ஒரு நாவலை நம்ம, ஐ மீன் ஒரு நாவல்னு சொல்லக்கூடாது, அது ஆக்சுவலாக மனநல சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம முதல்ல வெளியிட்டிருக்கோம். சின்ன குழந்தைலேருந்து வயசானவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய மனநல பிரச்சனைகள் இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறதை நான் பார்க்குறேன். ஒரு கவுன்சிலிங்னு வரும்போது ஒரு பத்து வருஷம் அவங்க கஷ்டத்துல அனுபவிச்சுட்டு அவங்க வரும்போது நான் வாழ்க்கையை எப்பவுமே எப்படி பார்க்குறேன்னா, ஒரு அருமையான ஒரு பரிசு, ஒரு சொன்ன மாதிரி அருமையான கிஃப்ட். நம்ம எல்லாரும் அந்த கிஃப்டை விராப் திறந்து சந்தோஷமா வாழ்றோமா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா, கண்டிப்பா நான் நிறைய அரங்கத்துல நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கிறேன், கிடையாது. நிறைய பேர் வந்து ஒரு துக்கமும் சந்தோஷம் மாறி மாறி வரும். நம்ம என்னதான் எடுத்துக்கிட்டாலும் நிறைய டவுன்ஸ் நம்ம பார்க்குறோம் லைஃப்ல. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்தே நான் எப்பவுமே ஒரு ஆதங்கத்தோடு சுற்றி பார்க்கும்போது யாருமே ஹாப்பியாக இல்லையே, யாருமே ஒரு ஸ்மைலோட இல்லை, ஏன் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதனால தான் இந்த துறையை நான் எடுத்தேன். உளவியல் துறையை எடுத்துட்டு ஏன் இந்த மனநல பிரச்சனைகள் தான் இருக்கா அப்படின்னா, ஸோ அதை அதை பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டாம். பட் இது எல்லாரும் இ- ஒரு நார்மலாக ஒரு மோட்டிவேஷனல் புக் அப்படின்றாங்க. பட் நான் மோட்டிவேஷனல் புக் நிறைய பேர் எழுதியிருந்தாலும் இதை எது இதுலேருந்து தனித்து காணப்படும் சொல்கிறேன்னா, அதில் முக்கியமான விஷயம் வந்து உளவியல் ரீதியான நிறைய தெரப்பியூட்டிக் அப்ரோச்சஸை பற்றி இங்கே எழுதியிருக்கோம். ஸோ உண்மையாக சொல்லணும்னா இப்போ ஒரு சின்ன க கதையை சொல்லலாம். உங்களோட மதிப்பு என்ன அப்படின்றதுக்கு சில பேர் படிச்சிருக்கலாம் இந்த விஷயத்த. ஒரு கல்லை எடுத்துகிட்டு போய் ஒருத்தங்க கிட்ட காட்டும் போது இதோட மதிப்பு என்னன்னு அவங்க கேட்டபோது, என்னப்பா இது ஒரு பத்து ரூபா வரும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு ஒரு சலவை தொழிலாளிட்ட கேட்டு இந்த ஒரு கல்லை எடுத்து காட்டுவாங்க, எவ்வளோனா ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு. சரி, அடுத்தது வந்து ஒரு ஜுவல் ஷாப்ல போய் இந்த இது கொடுக்க போது ஒரு ஒரு லட்சம் கொடு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர்ட்ட போய் காட்டும் போது இதுக்கு வந்து எந்த மதிப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு இது அருமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு முக்கியமா இதோடைய அருமையை ஒரு நம்மளோட வேல்யூ பத்தி புரிஞ்சுக்கணும்னா அந்த பர்சனுக்கே வேல்யூ அதிகமாக வேணும் தான் முக்கியம். ஒரு புத்தகம் அப்படிங்கிறதுல வந்து நம்மளோட உணர்வுகளை, எண்ணங்களை இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நிறைய கவிதைகள் சொல்லும்போது நிறைய சைக்காலஜி கவுன்ஸ் தெரப்பியில கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகாக உம உவமையாக பேசுனாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட உணர்வுகளை நம்ம வெளியில கொண்டு வரும்போது அதை புரிந்து கொள்கிற பக்குவமும் இருந்தாதான் புத்தகம் வந்து நம்ம எடுத்து படிச்சு புரிஞ்சுக்க முடியுமே. ஸோ இன்னைக்கு முக்கியமாக இந்த புத்தகம் வந்து நான் இருபதுலேருந்து முப்பது வயசு இருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி தான் எழுதியிருக்கோம். ஏன்னா அவங்க தான் நம்ம backbones of the future. நான் எப்பவுமே ஒரு இந்தியா முன்னேறணும் மட்டும் இல்லாமல் நம்ம குளோபலாக எல்லாருமே முன்னேறணும், இந்த மனிதர்கள் இருக்குன்னு போது நான் முக்கியமாக பார்க்குறது இந்த இருபது முப்பதுல முப்பது வயசு இருக்கிறவங்களுக்கு தான் பாதை பயணம் மாறி போகுது. ஒரு சின்ன அனாலஜி நான் முன்னுரையில் சொன்னதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஜிபிஆர்எஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும் இல்லையா? நம்ம இப்போ கூகுள் மேப் பார்த்து தான் வரோம். சில நேரம் அதை பார்த்து கார்லாம் கீழே விழுந்த கதைலாம் கூட நம்ம ஜோக்காக பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி இந்த புக் இருக்காது, பயப்படாதீங்க, இதை இதை ஃபாலோ பண்ணான்னு. ஸோ சிம்பிளாக நான் எழுதுனது வந்து இளைஞர்களின் ஜிபிஆர்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா even when I was young, இப்போ எங்க இல்லையான்னு கேட்காதீங்க, அது வயசு கேட்காதீங்க, எங்க இருக்க போகுது ஒரு காலத்தில், ஓகே, எங்க இருக்க போது நான் வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது எனக்கு யாருமே ஒரு சொல்லவே இல்லையே, இதெல்லாம் இதெல்லாம் சொல்லியிருந்தா மேபி பண்ணியிருக்கலாமோ. ஸ்கூலில் போய் நான் பேசும்போது கூட ஏன்பா கவனிக்க மாட்டேங்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு யாராவது வந்து அப்படி சொல்லியிருந்தா நான் ஃபாலோ பண்ணியிருப்பேனே. ஸ்டடி ஸ்கில்ஸ் ட்ரைனிங்லாம் ஒன்று இருக்கா, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஒன்று இருக்கா, இதை சொன்னால் நான் இன்னும் ஒரு நல்லா வந்திருப்பேன். நானும் வந்துட்டேன். பட் ஆனால் இந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கஷ்டப்பட்டோம் இல்லையா, அதை கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி என்ன வழின்னு கண்டுபிடிச்சு வர்றதுக்குள்ள வயசாயிடுது. நம்ம வயசை விடுங்க, டைம் போயிடுது. அப்படி இருக்கும்போது ஷார்ட்கட்டில் நம்ம வந்து இதுதான் விஷயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். நான் உண்மையாக இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து நான் ரொம்ப பெருசாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. வைரம் வைரத்தோட இந்த புத்தகத்தில் இருக்க விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம் இருக்குங்கிறத நான் வந்து இதை வந்து நான் ஒரு பெரிய இருமாப்பில் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துருக்கேன், என்னோட பிரச்சனைகளையும் நான் கவனிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து யாரும் நமக்கு சொல்லாத விஷயத்த சொல்லும் போது எத்தனை பேர் அதை புரிஞ்சுப்பாங்கங்கிற கவலை எனக்கு எப்போவுமே உண்டு. ஏன்னா இளைஞர்கள் இன்னைக்கு வந்து இருபது செகண்டுக்கு மேலே அட்டென்ஷன் கிடையாது. இங்கே இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம்தான். எனக்கே பொறுமை இல்லை ஓரளவுக்கு மேலே. ஸோ அப்படி பார்க்கும்போது இதை வேற கேட்கணுமான்னு வேற தலைவலியாகவும் இருக்கும். ஸோ இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எப்படி இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல ஒரு நாலஞ்சு நிமிஷம் வந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செகண்ட்லேயே அவன் கவர் பண்ணிடுறான் இவ்வளோ பெரிய கான்செப்டை. உடனே சிரிக்கிறாங்க, அடுத்த பத்து செகண்ட்ல சிரிக்க வைக்கிறான். அந்த அளவுக்குலாம் நம்ம அந்த அளவுக்கு கிரியேட்டிவா ஜீனியஸா பண்றதுன்றது கஷ்டம். அப் ஆனால் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுடைய அட்டென்ஷன் ஸ்பேன் குறைஞ்சிக்கிட்டே வருது.
இருபது நிமிஷம் இருந்த அட்டென்ஷன் ஸ்பேன் இப்போ ஒன் மினிட்டோட கம்மியாக போயிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். ஆனால் இந்த புத்தகங்கள்ன்ற ஒரு விஷயம் வந்து யாரும் இப்போ வந்து வாங்குறதுக்கு கஷ்டப்படுறதுனால தான் பதிப்பக சாலைக்கு ஒரு பிரச்சனைகளும் வந்துகிட்டே இருக்கு. ஆனால் நான் திரும்ப திரும்ப எல்லா இடத்துக்கும் போக சொல்றது, புத்தகத்தை படிங்க, அறிவை வளருங்க. ஏன்னா ஒன்று வெளிநாட்டுக்கு போனால் அதுக்கு நம்ம காசு வேணும், எக்ஸ்போஷர் வேணுன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இளைஞர்களுக்கு. எக்ஸ்போஷர் கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி புத்தகங்களை படிச்சாவது நம்மளோட மனசை விஸ்தாரப்படுத்திக்கலாம். நான்லாம் நிறைய புக்ஸ் படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ராபின்சன் புக் இந்த மாதிரிலாம் நிறைய படிக்கும் போது தான் நிறைய அறிவை வந்து நம்ம ஒரு எங்கெங்கேயோ போய் கத்துக்கிற அறிவை ஷார்ட்கட்ல உனக்கு கொடுக்குறாங்க. நூற்றம்பது ரூபா இரநூறுபாலாம் ஒண்ணுமே இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா நீ நாளைக்கு வந்து எங்களுக்கு கொடுக்க போற ஃபீஸு, டாக்டர் ஃபீஸு, லட்சக்கணக்கில் உங்க உயிர் போகிற விஷயம், இப்படி அத்தனை விஷயத்துக்குமே உனக்கு ப்ரிவென்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னா ஒய் not? யூடைமோனிசம்னு சொல்லுவாங்க, ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க ஹெடனிசம்னு. மனுஷன் எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்கானான்னு கேட்டா ஒரு சிற்பியை பாருங்க, ஏன் இந்த புக் எழுதுறோம் பாருங்க, என்ன வேலை இல்லையா, எதுக்கு எழுதுறாங்க, எதுக்கு யோசிக்கிறாங்க, இதுல நம்ம அப்படி என்ன சம்பாதிச்சிட போறோம் அப்படின்னு கேட்டா கிடையாது. அதை ரசிச்சு செய்யறாங்க. அதை ரசிச்சு செய்யும் போது வரக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்கு இல்லையா, அந்த அச்சீவ்மெண்ட், அது மனிதர்கள் அத்தனை பேருக்கும் உண்டுன்னு நான் சொல்லுவேன். அந்த பர்பஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. அது இப்போ இக்கிகாய் கான்செப்ட்றாங்க, பட் அதுக்கு முன்னாடி சைக்காலஜி ஹியூமனிஸ்டிக்ல பர்பஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு அழகா சொன்னான். ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் எத்தனை பேர் பர்பஸ் ஆஃப் லைஃப்ல இருக்காங்க? எப்போ சாட்டர்டே சண்டே வரும், எப்போ ஜாலியா இருக்கலான்றது மட்டும் தான் பர்பஸ் ஆஃப் லைஃபா இருக்கு. அவங்களோட அறிவு, அவங்களோட மூளையெல்லாம் வந்து அட்லீஸ்ட் யூஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்றது நான் தவறே சொல்லலை. என்ஜாய் பண்ணுங்க, இல்லைன்னே சொல்ல, என்ஜாய் பண்ணுவோம் நாங்களும். பட் do something ப்ரொடக்டிவா பண்ணி, மூளைன்றது வந்து சும்மா இருக்கக்கூடாது. நம்ம வந்து எதாவது யூஸ் பண்ண நாலு நாள் எடுக்கலன்னா கார் ஸ்டார்ட் ஆகுமாங்க? ஏன் அதுவே ஸ்டார்ட், நம்ம மூளை எப்படிங்க ஸ்டார்ட் ஆகும் சடனா? ஒன்றும் ஸ்டார்ட் ஆகாது. Use it properly. அதை வந்து நம்ம இன்னைக்கு இத்தனை பேருக்கு இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கு, இந்த லைட்டுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கு ஃபுல்லாக கொடுக்குதா, அதே மாதிரி நம்மள எத்தனை பேருக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கு, are we doing it our best அப்படின்னு கேட்டால் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட பண்ணியிருக்குப்பாமா அப்படின்னா பெரிய ஆளுங்களாவே டுவெண்ட்டி பர்சன்ட் தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அப்போ அந்த இளைஞர்கள் இந்த பாதை பயணத்தை ஒன்றா ஆரம்பிக்கிறாங்க, குழந்தை பருவத்திலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் திடீர்னு ஒன்று அப்படியே ஃப்ளிக்கர் ஆகுது, அந்த லைட்டு ஒரு கேண்டி ஷாப் மாதிரி குழந்தை எப்படி தொலைஞ்சு போகுதோ அந்த இடத்துல தடுமாறினான். தடுமாற்றம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். போதை மருந்து, இல்லைன்னா ஸ்மோக்கிங், இல்லைன்னா வந்து லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு மிகப்பெரிய தடையா இருக்கு. ஸோ பத்து வருஷம் அதிலே போனதுக்கு அப்புறம் தான் அடுத்தது கெரியர் பண்ணணுமோ, நாளைக்கு கல்யாணம் ஆகி குழந்தைலாம் வரப்போகுது போல இருக்கு, இதெல்லாம் பண்ணணும் போல இருக்குன்னு அப்பதான் அவனுக்கு தோணும். ஸோ தோன்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை அவன் ஆல்ரெடி விட்டுருப்பான். அதுக்குன்னு சொல்லி படி படின்னு படிக்க வேணாம். Work life balance is very important. அப்போ அந்த மாதிரி தொலைஞ்சு போற நேரத்துல இது என்ன வாழ்க்கை, இது தேவையா இல்லையா அப்படிங்கிறதுக்கு இந்த புத்தகத்தை ஒரு தடவை அவங்க படிச்சிருந்தாங்கன்னா, ஒரு தேவையில்லாம நம்ம ஒரு கவுன்சிலர்கிட்ட போவோம் லேட்டரா அந்த மாதிரி இல்லாம நமக்கு வாழ்க்கைக்குன்னு கொடுத்த ஒரு பரிசை அருமையா அழகா நம்மளால யூஸ் பண்ண முடியும். அந்த யூஸ் பண்ணது மட்டும் இல்லாம இன்னொருத்தரையும் நம்ம உற்சாகப்படுத்த முடியும். எல்லா இளைஞர்களும் இங்க வந்து இந்தியாவில பாத்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்ல பாக்குறதுல ரெண்டு பர்சன்டேஜ் கூட இளைஞர்கள் அவங்க பெஸ்ட்டாக கொடுக்குறாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைங்க. இப்போ இந்த பெக்கர் ஆன் the street கூட நிறைய டேலண்ட் இருக்கும், கண்டிப்பா இருக்கும், அவருக்கும் இருக்கும் அந்த டேலண்ட். ஆனா ஏன் வெளிக்கொண்டு வர முடியலன்னா பாதை தவறி போயாச்சு, பயணம் தவறி போயாச்சு, திரும்பி அந்த பாதைக்கு வர்றதுக்குள்ள நேரம் தவறி போயாச்சு. தவறாமல் நம்ம நேரா நம்ம இலக்கை நோக்கி போகணும்னு இல்லை, சந்தோஷத்தை நோக்கி நம்ம போகலாம். போயிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கும். அதை தவிர நீங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்க. ஸோ எல்லா இளைஞர்களுமே வந்து அந்த ஒரு மோட்டிவேஷன் மட்டும் நான் சொல்ல வரல, இதில் வாழ்க்கையும் ரசிக்கணும், பொறுமையாக இருந்து ஒரு அழகான விஷயத்தை ரசிக்க பார்க்க. நீங்கள் சொன்ன மாதிரி முக்குளிப்பானை ரசிக்கலாம், நம்மளுடைய நிலாவை ரசிக்கலாம், க எதனால பண்ணலாம். ஆனால் பாசிட்டிவாக பண்ணீங்கன்னா உங்களையும் அழிச்சிக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான இளைஞர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு ரொம்ப ஷார்ப்பான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். பட் எந்த அளவுக்கு இது போய் சேரணுன்றது பதிப்பகத்தோட கையில் கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இது கொண்டு இப்போ செலுத்தணுன்ற ஒரு விருப்பத்தை நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பளித்த வாசகசாலை பப்ளிகேஷனுக்கும் இங்கே வந்திருக்கிறவங்களுக்கும் டாக்டர் ஆல்ஃப்ரட் ஜோஸ்க்கும் என்னுடைய நன்றிகள். Thanks.